ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயம் இவ்வளோ நாளாக தெரியாமல் போச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது எனக்கு. நாட்டு மருந்து கடையில் நீலி அவுரி பொடி 50 கிராம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை பச்சை தண்ணியில் நல்லா கலந்து வச்சுட்டேன். என் தலையில் பாருங்கள் எப்படி இருக்குது வெள்ளை முடின்னு. முதல் நாள் தலை குளிச்சுட்டு மறுநாள் இந்த பொடியை கலந்துட்டேன். இந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. நான் தலையில் மட்டும்தான் தேய்ச்சேன், முடிக்கெல்லாம் தேய்க்கலை. மண்டையில் அந்த முன்னாடி வெள்ளை முடி இருந்தது பாருங்கள், அதுக்கு மட்டும் தேய்ச்சிருந்தேன். தேய்க்கும் போதே கையெல்லாம் கருப்பாயிருச்சு, தலையிலெல்லாம் பசேர்னு இருந்தது. இதோட மருதாணி பொடியை கலந்து தேய்ச்சிட்டு இந்த பொடியை தேய்ப்பாங்க. நான் வெறுமனே நீலி அவுரி பொடி மட்டும் சேர்த்து கலந்து தேய்ச்சேன். தேய்ச்சிட்டு அரை மணி நேரம் கழித்து தான் குளிக்கணும் அப்படின்னாங்க. நான் வந்து ஒரு 1/4 மணி நேரத்துலேயே ஷாம்பு லைட்டாக போட்டு குளிச்சுட்டேன். இப்போவே எனக்கு வந்து நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுது. அவ்வளோவா வெள்ளை முடி தெரியல. ரொம்ப நேரம் வச்சுருந்துருந்தா கூட இன்னும் நல்லா கருப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மருதாணி பொடி சேர்த்துருந்தா இன்னும் நல்லா கருப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ஒரு தீர்வாக இருக்குது. Bye friends.